உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப
வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்ப பார்க்க போற விஷயம் ரெண்டு செய்திகள் வந்து போன வாரத்துல வைரலாயிருக்கு. ஒன்று, கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு பொட்டல் வெளியில ஒரு பெண் கூட்டு பாலியல் படுத்தப்பட்ட விவகாரம். அதுக்கு பின்னாடி பல்வேறு சர்ச்சைகள் இன்னும் ஓடிட்டே தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது கௌரி கிஷன் அப்படிங்கிற ஒரு நடிகைக்கு எதிராக ஒரு நிருபர் பேச போக கடுமையான ஆதரவு அந்த பெண்ணுடைய வாக்குவாதத்துக்கு குவிஞ்சது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் கடந்த வாரத்தில் வைரலான செய்திகள். அந்த ரெண்டு விஷயத்தை பேசுறதுக்காக நம்ம கூட பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான கணேஷ் வந்திருக்காரு. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ ரெண்டு செய்திகளையும் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ரெண்டுமே நீங்க ரொம்ப கண்காணிச்சுட்டு இருந்திருப்பீங்க கோயம்புத்தூர் பக்கத்துல இருந்த
ஏர்போர்ட் செய்தி அப்படிங்கிறது நீங்கள் அது ஒரு பெரிய செய்தி அப்படி தான் இன்றைக்கி ஊடகங்களில் ஓடிட்டு இருக்க ஒரு விஷயம்.
ஓடிட்டு.
ஊடகங்களும் எப்பயுமே தேர்வு செய்து செய்திகளை பெரிதாக்குவது அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து ஒன்றும் அன்றாடம் இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்
இல்லை, நிறைய விஷயங்க மீடியாக்களுக்கு என்னன்னா வைரல் ஆகுதா ட்ரெண்டிங் ஆகுதாங்கிறத.
வருது. ஆ
அன்னைக்கெல்லாம் சர்க்குலேஷனாக போகுதான்னு பார்ப்பாங்க, இன்னைக்கெல்லாம் ட்ரெண்டிங்காக வைரலான்னு பார்க்குறாங்க.
ஆமாம்,
பீகார் எலெக்ஷன் போட்டால் பெருசாக வைரல் ஆகலைன்னா, எஸ்ஐஆர் பற்றி போட்டால் பெருசாக வைரல் ஆகலைன்னா, இந்த பொண்ணு பாலியல் வன்கொடுமைனா பயங்கரமாக வைரல் ஆகுதுன்னா அதுக்கு பாக்கே பக்கமே போகிறது.
ஆகலை.
டிஷர்ட்.
இல்லை, இது சொல்லுவாங்க, அதாவது எங்கேயாவது குண்டு வெடிச்சதுன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ரிப்போர்ட்டுக்கும் கூட லீவு விட்டுட்டு லீவு விட்டுட்டு ரெண்டு நாள் அதை மட்டும் கவர் பண்ணால் போதும்னு சில சேனலில் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு கிண்டலாக சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு பொண்ணை வந்து இழுத்துட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க ஒரு மூணு பேர்.
ம் ம் ம்
எங்கே இழுத்துட்டு போயிருக்காங்கன்னா ஸ்கூலுக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது ஸ்கூலில் முடிஞ்ச பிறகுதான்
அடப்பா, இப்போ ஸ்கூல் இவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது.
பாருங்களேன். இல்லை சொல்கிறேன், நீங்கள் இந்த பாலியல் பலாத்காரம்ங்கிறது வந்து அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
இந்த பொட்டல் வெளி காடு அதெல்லாம் வேண்டியதே இல்லை. ம்
அந்த வக்கிரம் பிடித்த ஆண்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குது. வாய்ப்பே கிடைக்கலன்னா கூட பப்ளிக் பிளேஸில் கூட சில அத்துமீறல்கள் நடக்கிறதெல்லாம் கூட நம்ம வந்து பார்க்குறோம்.
ஆ
இது வந்து ஒரு என்ன சொல்றது, அத்துவான காடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல இது நடந்திருக்கு.
ஒரு
பிரச்சனை என்னன்னா, கடைசியாக பாதிக்கப்படக்கூடிய பெண் பொதுவாக நம்மகிட்ட ரொம்ப ரெகுலராக நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பாதிக்கப்பட்டவரையே குற்றவாளியாக மாற்றுறதுன்னு ஒன்று நம்ம பொதுவான ஒரு ட்ரெண்ட் ஒன்று இருக்கு. அதுலேருந்து பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதை நம்ம வந்து பார்த்தோம் நம்ம. ஆனால் நமக்கு இதில் கூடுதலான பிரச்சனை என்னன்னா, இது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இது அடுத்து மறுபடியும் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்து நீண்ட காலத்துக்கு என்ன செய்யறது, குறுகிய காலத்துக்கு என்ன செய்யறதுங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தால் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னோக்கி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய அதுக்கு வெளிச்சம் கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் எப்பயுமே நம்ம ஒரு பிரச்சனையில நம்மளை வந்து விலக்கி விட்டுட்டு நம்ம பார்ப்போம்.
ம் ம்
அப்படி இல்லாம நம்மளை அதில் உட்படுத்திட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அநேகமாக அது ஒரு புதிய வெளிச்சம் பாய்ச்சப்படும் நினைக்கிறோம். அது நான் ஏன் சொல்றேன்னா, பெண்கள் இந்த மாதிரியான இடத்துக்கு ஏன் போறாங்கிற கேள்வியிலிருந்து சொல்றேன் நான். அதுல இருந்து இந்த இதை வந்து குறுகிய காலமாகவும் சரி நீண்ட காலமாகவும் சரி என்ன செய்யறதுங்கிற ஒரு ஆலோசனை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா பாதிக்கப்படக்கூடியது குறிப்பிட்ட ஒரு பாலினமே பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுல பெண் பா அதாவது இதுல என்னன்னா வயசுலாம் கூட இதுல கிடையாது.
ம் பெண் பாலினம் பாதிப்பு. ம்
இதுல வந்து இது குழந்தை இல்லை, இது எழுபது வயசு அப்படின்னா இல்லை.
அதெல்லாம் கிடையாது, கிடையாது.
அதனாலதான் இதை வந்து நம்ம இப்படி இது இது எங்க இருந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுல, இது ஒருவேளை நம்முடைய குடும்பத்து பெண்ணாக இருந்திருந்தால் என்ன அப்படிங்கிற கேள்வியோட நீங்க நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க நம்ம சொல்றோம்ல அது ஏன் அங்க போகணும் இங்க வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சில பேர் சொல்றாங்க, காந்தி சொன்ன அந்த பன்னிரெண்டு மணிக்கு கூட ஒரு பெண் சுதந்திரமா நடம் நடமாட முடியுமா?
ம் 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 ஆமாம், சுதந்திரமா நடமா நகநட்டோட போயிட்டு வரணும்.
இது எதையுமே நிராகரிக்காமே நம்ம பேசலாம்.
ம்
அதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிக்காமையே நாம பேசலாம், சாத்தியம்தான். ஏன்னா நான் வந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒண்ணு திரிபுரா, அங்க இரவு பன்னிரெண்டு மணிக்கு சந்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பரபரப்பா இருக்கும். தனியாக பெண்கள் சுதந்திரமா நடமாடினதை நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. அது சாத்தியமான ஒரு விஷயம்தான். அப்ப இது எதையும் நான் சொல்றது வந்து இப்ப சாத்தியமா அதுதான் நான் பார்க்கறது. இது எதையுமே விட்டு கொடுக்காம நம்ம அந்த விஷயத்துக்குள்ள ஒரு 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 ஆரோக்கியமான விவாதத்தை நம்ம நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இதை தனிப்பட்ட முறையில குற்றம் சாட்டாமல், நீங்க அதை வந்து வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும் பார்க்காமல், இது ஒரு சமூக பிரச்சனை அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்க அதை அணுகணும் அப்படின்னு சொன்னா அநேகமாக. ஆனா அதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோமா? நம்ம நடந்த விவாதங்கள் நீங்க டிவியிலயா இருக்கட்டும், ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகளாக இருக்கட்டும், அதை எதிர்நோக்குனதா இல்லைங்கன்னு நான் பாக்குறேன். நான் அந்த விவாதங்கள் வந்து
அதை நோக்கி போன மாதிரி தெரியல.
அந்த மூணு பேரை பற்றியும் அந்த பெண்ணை பற்றியும் இந்த பெண் கூட இன்னொரு பையன் போனதை பற்றியும் சுத்தி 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 வந்து அவங்க வக்கிரம் பிடிச்சவங்க, அவங்க பாலியல் குற்றவாளிகள், அவங்கள ஏற்கனவே கே கேஸ் ஷீட்டர்ஸ், அவங்க ஏற்கனவே அவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, கிரிமினல்ஸ் அவங்க, இந்த பொண்ணு அங்க வந்து பதினோரு தனியார் போயிருக்கு.
ம்
அப்புறம் அந்த பொண்ணை பற்றி பல்வேறு தனிப்பட்ட முறையில வேறு மாதிரியான செய்திகள் எல்லாம், இதெல்லாம் தான் இது வெறும் அந்த செய்திக்கான சுவாரஸ்யத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறதே ஒழிய இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம இப்படி வச்சுக்கோமே, இந்த பொண்ணு வந்து சரியான பொண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
ஆனா இந்த பாலியல் பலாத்காரம் நடக்கும்போது நீ நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு கேட்டுட்டு யாரும் பண்ண போறது கிடையாது.
சரி,
அப்ப அந்த கோணத்துல இருந்து நம்ம இந்த பிரச்சனைகளை அணுக வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிற இடத்துல இருந்து நடைமுறை பிரச்சனைகள். நீங்க பெரும்பாலான மாணவிகள் வெளியூர்ல இருந்து இங்க வந்து படிக்கிற மாணவிகள் தங்களுக்கு ஒரு ஆண் துணை என்பதை பாதுகாப்பானதா நினைக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனைகள் இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
இதெல்லாம் சேர்த்து தான் நீங்க வந்து ஏன் பாதுகாப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கு. எங்க இருக்கு? கல்வி வளாகத்துக்குள்ளேயே இருக்கு, அவங்க படிச்சுட்டு இருக்க கல்வி நிலையத்துக்குள்ளே இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து அட்ரஸ்
இல்ல அது ஒரு ஸ்டேட்டஸா எது நினைக்கிறாங்களோ?
இல்ல. நான் சொல்றது என்னன்னா, நான் இன்னும் பச்சையா சொல்லணும்னா, இந்த பொண்ணு இந்த பையனோட ஆளு அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு.
ம் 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 ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமா, அப்ப அந்த பொண்ணை வந்து வேற
அந்த ஆண் நண்பருங்கிறது தேவையா இருக்குதுங்கிறீங்க.
அதுதான் சொல்ல வரேன் நான் உங்களுக்கு. வந்து இது ஒரு இது நீங்க அந்த பொண்ணு ஏன் அந்த பையன் கூட போச்சு, இங்க போச்சு, இந்த கேள்வி எல்லாம் கேட்கிறோம்னா அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுடைய நிலைமை வந்து ஒரு பரிதாபமான நிலையில எங்க வீட்டுல இருந்து அப்பா அம்மா வருவாங்க, ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அது காலையில கல்வி வளாகத்துக்குள்ள போனதுல இருந்து அதுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அப்ப அந்த பிரச்சனைகளை அது எப்படி எதிர்கொள்ளும்?
இது யாரும் இல்லாத ஆள்டா, நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு இருக்கிறவனுங்க நிறைய இருக்காங்கன்னு சொல்றோம்.
நிறைய நிறைய இருப்பாங்க. இன்னொன்னு, இந்த ஏன் ஆளு உன் ஆளுங்கிறதெல்லாம் வந்து அங்க படிக்கிற வரைக்கும் தான், அவங்க பிரிஞ்சு போற வரைக்கும் தான். பிரிஞ்சு போன பிறகு ரெண்டு பேரும் நார்மலா மாறிடுவாங்க.
ஓ, இந்த இந்த கண்ணோட்டத்துல தான் நம்ம அதை பார்க்கணும்.
இது வந்து இது நான் இந்த பிரச்சனையை வந்து நான் எனக்கு முத முதல்ல இந்த அனுபவம் எப்போ வந்தது அப்படின்னு சொன்னா, என்ஐடி சில்சர்ல படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவர் கூட்டம் எங்களோட ட்ரெயின்ல வருது.
ம்
அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. அதுல அந்த பையன் வந்து ஒரு இடத்துல இறங்கிடுறாப்புல, அடுத்து அந்த பொண்ணு கண்டினியூ பண்ணு ஜேர்னியை. அப்புறம் பேசும்போது தான் இதெல்லாம் ரொம்ப வெளிப்படையா அந்த பொண்ணு பேசுது.
ம்
நான் சொல்றது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிலைமையை சொல்றேன் நான்.
இல்லை, இப்போ கூட ஏதோ ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்துட்டு இருப்பா, அவளை எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. உடனே கதாநாயகன் அவனை ஒருத்தன் பிடிச்சி வாசாமி நீ எப்படி இருக்கப்ப அப்படின்னு ஃப்ரெண்டு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான்.
<laughs>
அப்போ அந்த பசங்க கிட்ட இருந்து அந்த ரவுடியை கிட்ட இருந்து தனக்கு பாதுகாப்பா கருதுறத பின்னாடி சொல்லுவாங்க.
இது இந்த கோணத்துல நாம விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது அப்படி ஒரு பரிதாபமான நிலை ஒரு பொண்ணுக்கு வராம பாக்குறதுக்கு முதல்ல அந்த சமூகம் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னு நம்ம நீங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து இந்த கல்லூரிகளுக்குள்ள நிறைய கமிட்டிலாம் இருக்கு, ஈவ்டீசிங்க்கு எதிராக அப்படி இப்படின்னு நிறைய இருக்கு, ராகிங்க்கு எதிராக இருக்கு.
பெண்கள் என்ன பண்ணணும்? இருக்கு இருக்கு.
ஆனா சமூக மாற்றம் ஏற்படாமல், சமூக மனநிலையில மாற்றம் ஏற்படாமல் அதுக்கு தீர்வு காண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு எல்லாமே இது வந்து இன்னைக்கு நம்ம முடிவு பண்ணி நாளைக்கு மாறிடுங்கிறது இல்லை. ஆனா அந்த மனநிலை மாற வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து மாணவர்கள் பெரும்பாலும் தங்களுடைய வீட்டில இருந்து வெளியில போய் படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறத பார்க்கணும். இப்ப அந்த இப்ப நம்ம சில பேர் சொல்லுவாங்க, நீங்களா குழந்தைய படிக்கிறதுக்கா போகுது காலேஜ்.
அது ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு, வேற மாதிரி போகுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
ஆனா அவங்க இதை வந்து கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. அதுதான் சொல்றேன் நான். நீங்க
ப பதின்ம வயசு குழந்தைகளுக்கு, பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குதுன்னு கூட யோசிக்கிறது இல்லை.
நீங்க என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த பெண்கள் பெரும்பாலும் பிராக்டிக்கலா இருக்காங்க. அவங்க உடனடியான என்ன தீர்வு அப்படிங்கிற இடத்துல அவங்களுக்கு இதுதான் தீர்வா இருக்கு. நீங்க ஏதாவது பிரச்சனை ஆயிட்டு அப்பா அம்மாவை கூப்பிட்டு இருக்க முடியாது, இப்ப முடியாது.
போலீஸை கூப்பிட்டு இருக்க முடியாது. அதுக்கு முன்னாடி இதுதான் சேஃப்டி.
இதுல இதுல நான் இது வந்து பாசிட்டிவாகவும் சொல்லலை, நான் நெகட்டிவாகவும் சொல்லலை.
நெகட்டிவாக சொல்லலை, இது ஒரு யதார்த்தம்.
நான் இன்னைக்கு இருக்கு. இப்ப நான் வந்து கல்லூரி வளாகங்களுக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கேன். என்னோடு தொடர்பு கொள்ளக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இதெல்லாம் அவங்கள்ட்ட பேசும்போது நமக்கு கிடைக்கிற விஷயங்கள். அப்ப இது ஏன் அப்படிங்கிற கேள்வியிலிருந்து உங்க விடையை தேட ஆரம்பிக்கும் போது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி போய் பதினோரு மணிக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏன் வருதுங்கிற கேள்விக்கான விடையும் உங்களுக்கு அதுல உங்களுக்கு கிடைக்கும்.
இங்க இங்க வருது வருது இல்லை, இது உங்களோட பார்வை ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அதுல
ஏன்னா ஒரு பொண்ணை வந்து கடத்தி கொண்டுட்டு போய் பாலியல் வல்லுறவு பண்றதுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை பயன்படுத்துறானுங்கிறது ரொம்ப அதிர்ச்சியான தகவல். அது சின்ன பெண்ணுன்னு இல்லை, ஒரு எழுபது வயசு மூதாட்டின்னு இல்லை, எல்லாமே அதுக்கு பொருந்ததுங்கிறதும் நிஜம்தான். ஏன்னா நிறைய வக்கரங்களை பார்க்குறேன். இன்னும் சொன்ன போனால் ஒன்றும் ஆணாதிக்க ஆண் வக்கரவாதிகள் சில பேர் வந்து ஐந்தறிவு படைச்ச மாடு ஆடு கூட கூட இந்த மாதிரியான வேலைகளை பண்ணுறாங்க. அது ஒரு மாதிரியான ஒரு நோய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த நோய்மைப்பட்ட ஆண்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஒரு செக்டார் இந்த சமூகத்தில் இருந்துகிட்டே தான் இருக்குது. அவங்கள தான் நம்ம சமூக விரோத கும்பலாக நம்ம கருதுகிறோம். நான் கூட என்னோட அனுபவத்தில், பத்திரிகை அனுபவத்தில் ஒரு நாலு வயசு குழந்தைய ஒருத்தன் இருபத்தி ஒரு ரெண்டு வயசுக்காரன் ரேப் பண்ண புகாரை ஹேண்டில் பண்ணேன். இது எப்படி சாத்தியம்னு சொல்லி பார்த்தா அந்த குழந்தைய உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து நீங்களே கேளுங்க சார்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. போய் கேட்குறேன், அது என்னென்ன அவன் பண்ணுனான்னு அப்படியே குழந்தை சொல்லுது. அதிர்ச்சி ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு தோணுச்சு. அவன் பார்த்தா நீங்கள் காட்டு மிராண்டியாட்டு இருக்கிறான் லாக்கப்புள்ள. இது ஒரு வகை. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போனது அந்த மூணு பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அரபு நாடுகளை போல அவனை சுட்டு கொள்ளலாம், எது அடிச்சு கொள்ளலாம், எது வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. இந்த தண்டனை சட்டம் எந்த மாதிரி இருக்கோ அதை வந்து போலீஸ் பண்ணும், நீதித்துறை பண்ணும் என்றாலும் கூட இந்த சமூக கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு பேசணும்னு சொல்லுவாங்க. இடம் பொருள் ஏவல்ங்கிறதுக்குள்ள காலத்தையும் நீங்கள் சேர்த்திக்கிங்க.
இந்த காலகட்டத்தில் இது ஒன்று சோசலிச சமுதாயம், எல்லாரும் சகோதரி மாதிரி, எல்லோரும் சகோதரர் மாதிரி, அல்ல எல்லாரும் தாய் மாதிரி, எல்லாரும் நம்ம மக மாதிரி, பேத்தி மாதிரி, இல்லை பேத்தி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு சமூகம் இது இல்லை. ஒன்று. அடுத்தது கம்யூனிஸ்ட் சமூகம். நீங்கள்லாம் எதிர்பார்க்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்னமோ இது சமூகம் வந்து அந்த மாதிரி ரொம்ப முன்னேறிவிட்ட சமூகம் மாதிரி கருதுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, ஒரு மிருகத்தனமான ஒரு சமூக விரோத கும்பல் இதில் ஒரு செக்டாரா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த இடத்துல போலீஸ்னால என்ன பண்ண முடியும், மிலிட்ரினால என்ன பண்ண முடியும், அரசாங்கத்தினால என்ன பண்ண முடியும், நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால என்ன பண்ண முடியும்னா, முதல்ல வந்து இந்த பிரச்சனைக்குள்ள போய் மாட்டக்கூடியவங்க யாரு? அந்த ஆண் பெண். இந்த ஆண் அதுல மாட்டிக்காம இருக்கிறதுக்கு, அந்த பெண் மாட்டிக்காம இருக்கிறதுக்கு முதல்ல அவங்க துணையா இருக்கணும். அவங்க தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கோட இருந்தா தான் இந்த மாதிரியான குற்றங்கள் முதல்ல பாதி தவிர்க்கப்படும். அடப்போ பார்த்துக்குவோ அப்படின்னு போகும்போது ஒரு பையன் கூப்பிடுறான், வா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன்ல எதுக்கு வா கார்ல ஏறுன்னா, இவன் காப்பாற்றுவான் ஹீரோன்னு நினச்சி கார்ல ஏறக்கூடிய ஒரு பெண்ணும், அல்லது அந்த பொண்ணை வந்து நீ வா நான் பார்த்துக்கிறேன், நீ என்ன பேடியா இருக்கிற, நீ வா அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிட்டாலும் போகாது இருக்கிற ஒரு மனநிலையும், நம்ம எதுக்கு இங்கேயே உட்காந்து பேசுவோம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிற மனநிலையும் இந்த இடத்துக்குள்ள கொண்டு போய் தள்ளாது அப்படிங்கிறது. ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி கல்வி நிலையத்துக்குள்ளேயே இழுத்துட்டு போற ஒரு சமூக விரோத கும்பலுக்கு வாய்ப்பு இந்த இடத்துல ஒரு தொண்ணூறு பர்சன்ட் குறைவு. மிருகங்கள் அங்க வாய்ப்பு அதிகம். ஆனா மிருகங்கள் எங்க இருக்கோ அங்கேயே போய் மாட்டிக்கிறது இருக்குது பாருங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்து இந்த ஏர்போர்ட், கோவை ஏர்போர்ட் பக்கத்துல நடந்ததுனாலதான் இது ஒரு பேசு பொருளா, அது ஒரு விஷயமா, ஏன் போலீஸ் கமிஷனர்கிட்ட கூட இந்த கேள்வியை கேட்டு அது வைரலாகிற விஷயமா கூட மாறி இருக்கு. நீங்க இது பார்த்தீங்கன்னா படிப்பு வந்துருச்சு, பெரிய அளவில் சமூகம் முன்னேறிடுச்சு, எல்லாரும் படிக்கிறாங்க, பொருளாதாரம் மேம்பட்டுருச்சு, இப்படி எல்லாம் சொன்னா கூட இன்னைக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி இதே கோயம்புத்தூர்ல சங்கனூர் பக்கத்தில் அந்த ரயில்வே இதில் வந்து ஒரு ஏழு பேர் ஒரு தனலட்சுமின்னு ஒரு பெண்ணை ரேப் பண்ணி போட்ட இது வந்து தமிழ்நாடு முழுக்க பெரிய பரபரப்பாச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இறந்துருச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஏழு பேர் விடுதலையாகி வந்து அதில் பாதி பேர் செத்துட்டாங்க, அதெல்லாம் என்னாச்சுன்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு ஏழு பேர் கூட்டுப்பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இது முழுக்க கோயம்புத்தூர் காடு பகுதியாக இருந்தது. நீங்கள் இப்போ ஏர்போர்ட் எப்படி வர்ணிக்கிறீங்களோ அது மாதிரி ஒரு பத்தாயிரம் இடங்கள் காடு மாதிரி இருந்தது. இன்னைக்கு நகரமான பல பகுதிகள் ஏர்போர்ட் மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எல்லாமே நகரப்பகுதி ஆயிடுச்சு. அந்த நகரப்பகுதியில் இது நடக்குதான்னு நடக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த கூட்டுப்பாலியல் அப்படிங்கிற அளவுக்கு போகாது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரியான விவகாரங்கள் இப்படி ஒரு சர்ச்சையாகும் போது நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த பொண்ணு வந்து கேரக்டர் மோசம், வேற மாதிரியான பொண்ணு, அதான் இப்படி கூட செய்திகள் பரப்புறாங்க. நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு ஒரு தடவை ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறான். அதை அதை வந்து கார்டியனாக இருந்து கூட மிஸ்யூஸ் பண்ணிகிட்டே இருந்துறான். இந்த பொண்ணு அவங்க அம்மாவும் விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. விபச்சாரத்தில் ஈடுபட்டா கூட இவன் மிஸ்யூஸ் பண்ணி அந்த குழந்தை ரெண்டு தடவை அந்த பதினெட்டு வயசு பொண்ணு கர்ப்பம் தரிக்குது. அந்த கர்ப்பத்தை அழிச்சிருக்கிறான். கடைசியில் அவங்க அம்மா மகளை துரத்தையும் விட்டுறான். இவர் ஒரு ஆபீசராக வேற இருக்கார். இந்த ஆபீசரு பின்னாடி வந்து என்ன பண்றான், இவங்க ரெண்டு பேரும் என்னை வந்து துரத்தி விட்டாங்கன்னு போலீஸ்ல புகார் கொடுக்கும்போது அவங்க ஏத்துக்கிறது இல்லை. இந்த பொண்ணோட புகார் எடுத்துக்கிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுறாங்க. இதுல வந்து அந்த பொண்ணு விபச்சாரியா இல்ல டேட்டிங் போறாளா, அவ கேரக்டர் மோசமா, அந்த விஷயமெல்லாம் இல்லை. இங்க விபச்சாரியானாலும் டேட்டிங் போனாலும் அவ அவளுக்கு விரும்பாம, அந்த பெண் விரும்பாம அவனை தொட் அவளை தொட்டா பாலியல் உறவு கொண்டா கண்டிப்பா அது இந்த குற்றச்சாட்டுல தான், இந்த புகார் இதுல தான் சேரும்.
இந்த இடத்துல தான் இதுதான் முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன் சார். சம்பவம் நடந்த முடிந்த பிறகு யாரு நம்முடைய குறி அப்படின்னா அந்த குற்றவாளிகள்.
குற்றவாளிகள் தான்
ஆனா ஊடகங்கள்லையும் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லையும் அந்த மூன்று பேரை விட இந்த பெண்ணை பற்றி அதிகமாக பேசுனது தான் நடந்ததை நம்ம பார்த்தோம். அதுல வந்து பெண்ணுடைய பாதுகாப்பு அந்த அந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம்ங்கிறதெல்லாம் யோசிக்கல. ஆனா அதை வந்து அங்க போலாமா, அங்க அந்த பொண்ணு தானே போச்சு அப்படிங்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அதை வந்து ஒரு குற்றவாளியாகவும் அங்க போனா அந்த மூணு பேர் பண்ணாமையா இருப்பான்.
அப்படிங்கிற நியாயப்படுத்துற மாதிரியும் இருக்கு.
ஆஹ் இப்ப நீங்க இது வந்து கைத்துல நடக்கிற மாதிரி தான்.
ஆமா ஆமா,
இப்ப நீங்க பேசுனது உங்க டோன் இருக்குல்ல, இது கைத்துல நடக்கிற மாதிரி கொஞ்சம் மாறினாலும் ஆனா அந்த வேண்டுமென்றே அவனுக்கு சாதகமா பேசியதை நம்ம நிறைய இதுல வலைத்தளங்கள்ல நம்ம வந்து பார்த்தோம்.
கொஞ்சம் மாறினா அவனுக்கு சாதகமா போயிடும்.
நம்ம அதுதான்
ஆனா நீங்க இந்த கைத்துல நடக்கிற மாதிரி இந்த விஷயத்தை நீங்க சொல்றீங்களே, அன்னைக்கு நான் இந்த பத்திரிகையில ஒரு அரசு அதிகாரி, அரசு அலுவலர் ஒரு பெண்ணை, அது அவங்க வந்து விபச்சாரத்துல ஈடுபடக்கூடிய பெண்ணை இப்படி ரேப் பண்ணி ரெண்டு தடவை கர்ப்பமாக்கி கலைச்சிருக்காங்கிற அந்த புகாரை வச்சு செய்தியா கொடுக்கும்போது சட்டப்படி அந்த ஆளை தண்டிச்சது சரி. ஆனா சமூகம் எப்படி பார்க்குது, தர்மப்படி அது சரியா? நம்ம அந்த செய்தியை வந்து அப்படி பண்ணி கொடுக்கும்போது இந்த பொண்ணு பக்கம் நியாயம் பேசுவீங்களா, அந்த ஆண் பக்கம் நியாயம் பேசுவீங்களான்னா இவங்க கேரக்டர் வைஸாவே இப்படி இருக்கும்போது பணத்துக்காக தான் இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சமூகம் பார்க்கும். அப்ப சமூகம் பார்க்கும்போது என்னன்னா இந்த டோட்டல் சட்டத்திலையும் இது அடிபட்டோ தர்மம் அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு நிற்கும். இப்ப ஏறத்தாழ நீங்க இந்த இந்த பெண்ணுக்கு எதிராவோ அல்லது இந்த ஆண்களுக்கு ஆண்களுக்கு சாதகமான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா யாருமே அந்த ஆண்கள் செஞ்சது சரின்னு சொல்றவங்க இல்லை. ஆனா அந்த பெண்கள் வந்து பெண் அந்த பெண் வந்து அந்த இடத்துக்கு ஏன் போனான்னு கேட்கறது மூலமா குதர்க்கமா கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஒரு தாய்மை உணர்வோட எதுக்குமா அங்கெல்லாம் போனேன் அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு தாயா இருந்தா கூட கேட்க மாட்டா. ஏன்னு கேட்டா நீ போனாலும் சாமி தப்பில்லை, அவன் எதுக்கு அங்க வந்து பண்ணான்னு தான் ஒரு தாய் சரியா கேட்பான். ஆனா இந்த இடத்த பொறுத்தளவு இந்த கேள்விகள் அதனாலதான் வருது. இப்போ தர்மம் சரியா சட்டம் சரியானா தர்மத்துக்காகத்தான் சட்டங்களை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னும் இந்த விஷயங்களை வந்து சட்டம் கொஞ்சம் மேம்பட்டு இந்த பெண்களை பாதுகாப்பு பண்றதுக்கான வழிமுறைகள் உருவாக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது.
தர்மம் வந்து பொதுவாகவே ஆண்களுக்கு சாதகமாகவும் பெண்களுக்கு எதிராகவும் இருக்கிறது தான் பிரச்சனை.
ம் இல்ல இப்ப அதனாலதானே பெண்களுக்கு சாதகமா சட்டங்களை கொண்டு வந்துட்டே இருக்கிறோம்.
இல்லை, அதுதான் சொல்றேன். இல்லை, அதனாலதான் சட்டப்படி பார்க்கணும்னு நம்ம இந்த தர்மம்னு ஒன்று சொல்
இல்ல இன்னும் சட்டத்தை வந்து இன்னும் கடுமையாக்கணும்னு தோணுது.
ஆக்கலாம், ஆக்கலாம், தப்பு இல்லை அதுல. ஆனா இந்த பொதுவா நம்ம இந்த தர்மம்ங்கிறது பொதுவாகவே முன்னாடி என்ன அப்படின்னு சொன்னா
மனு தர்மத்திலிருந்து ஆரம்பிக்குது.
இல்லையா, நீ இப்பெல்லாம் இல்லை, நிறைய வாசகங்கள்லாம் பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு.
ஆமா ஆமா, பொயில விரிச்சா போச்சு,
அப்ப முழு நம்ம அதுதான் சொல்றேன் நான்.
இதெல்லாம் அப்படித்தான் உருவாகி வந்திருக்கு.
நீங்க தர்மம்னு நம்ம பேசுறது வந்து ரெண்டையும் பொதுவில் வச்சு பார்க்காத ஒரு விஷயம். இன்னைக்கு கூட நம்ம என்ன பண்றோம், ஒரு பெண் இப்படி பாதிக்கப்பட்டா அப்படின்னு சொன்னா ஐயோ அடுத்தவளுக்கு எப்படி கல்யாணம் ஆகும்.
ஆ
ஆனா இந்த குற்றத்தை செஞ்ச ஆண் ஏற்கனவே அஞ்சு தடவை குற்றம் செஞ்சிருந்தா கூட ஐயோ அவனுக்கு எப்படி கல்யாணம் ஆகும்னு யோசிக்கல.
ஆ கரெக்ட்.
அதானே அது அதுதான் நம்ம
இல்ல இல்ல ஆனா அங்க நீங்க ஒண்ணு இருக்கணும். இவன் ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம் பண்ணவனாமா இவனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல.
இல்லை, அதெல்லாம் அவ்வளவுலாம் அதிகமாலாம் இல்லை, அவ்வளோலாம் இல்லை.
அவ்வளவு
நீங்க பாத்தீங்கன்னா அவங்களாம் நல்லா செட்டில் ஆயிடுவாங்க. ஏன்னா மனநிலை வந்து
நீங்க அதுல இன்னொரு இல்ல இல்ல செட்டில் ஆகுறாங்கிறத விட இந்த இடத்துல நீங்க இன்னொன்னும் கவனிக்கணும். ஒரு பேராசிரியர் அம்மா எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அவங்க சொல்றாங்க, நம்மெல்லாம் சார் ஒரு காலத்துல ஃபர்ஸ்ட் டெஸ்கில் உட்காந்துருக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க, ஃபர்ஸ்ட் டெஸ்கில் இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்கில் இருக்கக்கூடிய நல்லா படிக்கிற பொண்ணுங்கள்லாம் இந்த நல்லா படிக்கிற பசங்க ஒழுக்கமா இருக்கிற பசங்களை தான் விரும்புவாங்க. இதெல்லாம் நம்ம காலம். இப்பெல்லாம் என்னன்னா என்ன காரணம்னே தெரியல, இந்த நல்லா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற பொண்ணுங்க கூட அந்த கடைசி டெஸ்கில் உட்கார்ந்து கோட்டித்தனம் பண்ணி லொல்லு பண்ணிட்டு இருக்கக்கூடிய பசங்களை தான் விரும்புறாங்க.
இங்கதான் நான் சொன்ன பாயிண்ட் வரும்.
இதுக்கு என்ன மேட்ச்னே தெரியல.
இல்லை, நான் சொன்ன பாயிண்ட் வரும் பாதுகாப்பு.
அங்கதான் வருது. வீரனா இருக்கணும்னு நினைக்கிறாங்க,
வீரன் இல்லை, இவன் வந்து ஏதாவது ஒண்ணு நம்ம கூட நிப்பான்.
நமக்கு பெரிய பாதுகாப்பா நினைப்பான். இந்த படிக்கிற பையன் ஆக மாட்டான்னு நினைக்கிறாங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்.
அப்படின்னா அப்படின்னா அப்பா அம்மா மறுத்தா கூட இந்த ஏழு பேர் பத்து பேர் இந்த கூட்டு பாலியல் வல்லுறவு இல்லை வேற சமூக விரோத கும்பலா இருக்கக்கூடியவனை பெண்கள் விரும்புறத அவன் பாதுகாப்பா இருப்பான்னு நினைக்கிறது கூட கொண்டு வந்துருச்சு.
இல்ல இல்ல நீங்க வந்து அந்த கடைசி டெஸ்க் வந்து அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
அப்ப அவ்வளவு இல்ல, அந்த கடைசி டெஸ்க் தான் அப்படி
படிக்காதவனா இருக்கலாம், அவன் வந்து இவ்வளவு மோசமான ஒரு ஆணா இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அந்த கடைசி டெஸ்க்ல இருக்கிற பையன் ஒரு படிப்பு வராத பையனா இருக்கலாம், அவ்வளவுதான்.
சரிதான் சரி, அவ்வளவுதான். மற்றபடி சமூக விரோதி ஆக மாட்டான்.
நீங்க நிறைய நிறைய கேள்விகளுக்கு நம்மகிட்ட பதில் இல்லாம போகலாம். நீங்க உதாரணத்துக்கு உங்களுக்கு பிரேமானந்தா ஞாபகத்தில் இருக்கும்.
ஆமா ஆமா, நித்யானந்தா நித்யானந்தா இருக்காரு.
இரட்டை இல்ல இல்ல பிரேமானந்தா இரட்டை ஆயுள் தண்டனை, அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த இரண்டு பெண்கள், அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு காரணமான அந்த இரண்டு பெண்கள் பத்து வருஷம் கழிச்சு அதே ஆசிரமம் திரும்பி போனாங்கிற செய்தி இன்னைக்கு வரைக்கும் ரகசியமா, அது அதோடைய தெரியாத புதிரா இருக்கு.
இரட்டை ஆயுள் தண்டனை.
தெரியல, ஆஹ் தெரியல நமக்கு.
அதுக்கு என்ன காரணம் தெரியல.
இல்ல இப்படி நீங்க இப்படி சில உதாரணங்கள் எடுத்து கேள்விகளை எழுப்புனீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்காம போயிடும்.
விடைய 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 ஆமா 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 ஆமா.
அது வேற, அது வேற. இப்ப நம்ம முன்னாடி நிக்கிறது வந்து
இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு தான்.
நாளைக்கு என்ன செய்யறது, ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னையோட நிலைமை எப்படி நீங்க சொன்னீங்கல்ல, இன்னைக்கு இருக்க சட்டத்தை கடுமையாக்கணும், அது ஒண்ணு நீங்க சொல்றது.
ம்.
ஆனா சட்டங்கள் மட்டுமே தீர்வா இல்லாம போறதை நம்ம பாக்குறோம். நம்ம வரதட்சணை தடுப்பு சட்டம் இருக்கு, ஆனா வரதட்சணை வாங்குறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. தீண்டாமை தடுப்பு சட்டம் இருக்கு, ஆனா தீண்டாமை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி இப்படி ஒரு சட்டமா மாறிடக்கூடாது. ஆனா சட்டம் வேணும், கடுமையாகணும். அதே நேரத்தில் மனநிலையில மாற்றங்களை நம்ம கொண்டு வரணுங்கிறது தான். அது வந்து தான் நீங்க வந்து முன்னாடியே சொல்லுவாங்க, கற்புங்கிறதே வந்து பொதுவா வை அப்படிம்பாங்க.
இல்ல கற்புன்னு ஒண்ணு இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம்.
இல்ல இல்ல இது ஒரு விபத்து, இது ஒரு விபத்து.
ம்
முன்னாடி சொன்னது சொல்றேன் நான், கற்பை பொதுவா வைங்கன்னு சொன்னது.
ம் ம். ஆமா ஆமா, அது பழசு, இது விபத்து.
ஆமா, நீ அது நடக்கல. நல்ல வேலை இன்னைக்கு கற்பழிப்புங்கிற வார்த்தை யாரும் பேசுறது இல்லை.
பேசுறது இல்லை.
பாலியல் பலாத்காரம், பாலியல் வன்புணர்வு நிறைய வார்த்தைகளை வந்து நம்ம பேச நல்ல விஷயம். ஆனா நீ இப்ப கூட அது தர்மம் அதர்மமா தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம அது வந்து ஒரு எதிர்த்தன்மையா இருக்கக்கூடாது நம்ம பார்க்கிறோம். பெண்களுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம பார்க்கணுமா, அதுல மாற்றங்கள் ஏற்படணும். அது மனநிலையில இருந்து தான் நம்ம மாற்றங்கள் ஏற்பட வேண்டிய அவசியம் இருக்கு. சொல்லப்போனா நீங்க இன்னும் சொல்லப்போனா நீங்க வந்து இளம் தலைமுறை இது பற்றி நிறைய விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
ம். சரி, இப்போ நம்ம இந்த விஷயத்துக்குள்ள இருந்து அடுத்தது இந்த நடிகை கௌரி கிஷன், கௌரி கிஷன் கௌரி கிஷன் அநேகமாக இந்த பேரை நாங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு அதை மனசுக்குள்ள பதிய வைக்கிறதுக்கு ரெண்டு நாள் பிடிக்கும்.
கிஷன். கிஷன்.
அந்த